Sunita Williams உள்ளிட்டோர் பயணித்து வந்த விண்கலம் புளோரிடா அருகே கடலில் விழுந்தபோது அதனை சுற்றி ஏராளமான டால்பின்கள் வந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. விண்வெளியிலிருந்து ஒன்பது மாதங்களுக்கு பிறகு பூமிக்கு திரும்பிய விண்வெளி வீரர்கள் sunita williams உள்ளிட்டோரை பல்வேறு தரப்பினர் பாராட்டி வருகின்றனர். இந்நிலையில் பதினேழு மணி நேர பயணத்திற்கு பின் புளோரிடா அருகே விண்கலம் கடலில் விழுந்து பந்து போல் மிதந்தபோது அதை சுற்றி பல டால்பின்கள் வேகமாக சென்று மேற்புறத்தில் நீந்திக் கொண்டிருந்தன. இந்த காட்சிகள் நாசா ஒளிபரப்பிய நேரலை ஒளிப்பதிவில் பதிவாகியிருந்தன.
Dragon spacecraft. Now, here on your screen, we can see uh, dolphins, actually, <laughs> who want to come and play with, uh, with Dragon. Now, one of the fast boats there in place out of the water and onto the recovery vessel. Wow, we got a cute little pod of dolphins. It wasn't just one or two. The Dragon capsule and the recovery vessel, that distance is closing.
பூமிக்கு திரும்பிய விண்வெளி வீரர்களை டால்பின்கள் வரவேற்பதாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். இந்த காட்சிகளை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள நாசா திட்டமிடப்படாத வரவேற்பு குழுவினர் என பதிவிட்டுள்ளது. விண்வெளியிலிருந்து பூமி திரும்பிய நாசா வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ்க்கு இஸ்ரோ சார்பில் அதன் தலைவர் நாராயணன் வரவேற்பும் வாழ்த்தும் தெரிவித்துள்ளார். இதேபோல பிரதமர் மோடி உள்ளிட்டோரும் சுனிதா வில்லியம்ஸுக்கு வரவேற்பும் வாழ்த்தும் தெரிவித்துள்ளனர். இதனிடையே தமிழக சட்டப்பேரவையில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் சுனிதாவுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார்.